அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி. ஸ்ரீ இளவஞ்சி. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். எது சிறந்தது? பல ஆண்டுகளுக்கு முன் மங்கையர்க்கரசி என்பவர் தம்முடைய நாட்டை சிறப்பாக ஆண்டு வந்தார். அவர் நீதியும் நேர்மையும் மிக்கவராக விளங்கினார். அவர் ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கிராமத் தலைவர் ஒருவர் அரசியிடம் ஒரு வழக்கை கொண்டு வந்தார். அவருடன் 4 பேர் அரண்மனைக்கு வந்தனர். அரசியை வணங்கிய கிராமத் தலைவர் தம் வழக்கை எடுத்துரைத்தார். எங்கள் கிராமத்தில் செல்வந்தர் ஒருவர் ஒரு போட்டியை அறிவித்தார். அரிய சாதனை புரிபவருக்கு 100 பொற்காசுகள் கொண்ட பொற்கிழி ஒன்றை பரிசளிப்பதாக அறிவித்தார். அந்த பொற்கிழியை பெறுவதற்கு இவர்கள் நால்வரும் போட்டி போட்டனர். நால்வருடைய சாதனைகளை கேட்டோம். யாருடைய சாதனை சிறந்தது என்று முடிவு செய்ய எங்களால் முடியவில்லை. பொற்கிழியை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்க முடிவெடுத்தோம் என்றார் கிராமத் தலைவர். சரிதானே, அதில் என்ன சிக்கல் என்றார் அரசி. ஆனால் இந்நால்வரும் அதற்கு உடன்பட மறுக்கின்றனர். ஒவ்வொருவரும் தங்கள் சாதனையை பெரியது என்று கூறுகின்றனர். பொற்கிழி முழுமையாக தங்களுக்கே சேர வேண்டும் என்று விரும்புகின்றனர். அதனால் நீங்கள்தான் சரியான தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அந்த கிராம தலைவர். அரசியார் அந்நால்வரையும் பார்த்தார். ஒவ்வொருவராக உங்கள் சாதனையை சொல்லுங்கள் என்று கேட்டார். முதலில் முருகேசன் என்பவர் தம் சாதனையை சொல்லத் தொடங்கினார். நான் ஒரு வியாபாரி. மளிகை கடை வைத்துள்ளேன். வியாபாரத்தில் முழுக்கவனத்தோடு ஈடுபட்டிருந்தபோது தெருவில் வந்த மாடு ஒன்று ஒரு சிறுமியை ஆவேசமாக முட்டுவதற்கு பாய்ந்தது. நான் உடனே ஓடிச் சென்று அந்த சிறுமியை காப்பாற்றினேன். இத்தனைக்கும் அவள் தந்தைக்கும் தந்தைக்கும் எனக்கும் நிலத்தகராறு உண்டு. அப்படியிருந்தும் அவளை நான் காப்பாற்றினேன். அதைக் கண்ட ஊர் மக்கள் என்னை பாராட்டினார்கள். அதனால் பொற்கிழியை எனக்கே கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் முருகேசன். இரண்டாவதாக கண்ணன் என்பவர் தம் சாதனையை சொல்லத் தொடங்கினார். நான் ஒரு கவிஞன். பல பாடல்களையும் கதைகளும் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் உலகம் வியக்கும்படியாக 100 செய்யுள்களை படைத்துள்ளேன். மக்கள் எல்லாரும் அதை விரும்பி படிக்கிறார்கள். ஒரே இரவில் இப்படி ஒரு காவியத்தை படைத்தது ஓர் இலக்கிய சாதனை அல்லவா? எனவே பொற்கிழியை பெற முற்றிலும் தகுதி உள்ளவன் நான். இவ்வாறு தன்னிலை விளக்கம் அளித்தார் கவிஞர். மூன்றாவதாக வந்தார் கல்தச்சர் கந்தசாமி. அவர் தம் சாதனையை பற்றி சொல்லத் தொடங்கினார். கரடுமுரடான பாறைகளை வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழிலான தூண்களாகவும் செய்யும் கல்தச்சன் நான். சிற்றுளியை கொண்டு பாறையை குடைந்து குடைவரை கோவில்கள் நான் செதுக்கிய குகை கோவிலை கண்டு வியந்து பாராட்டாதவர்களே இல்லை. எனவே பொற்கிழியை எனக்கு கொடுப்பதே பொருந்தும் என்றார் கல்தச்சர் கந்தசாமி. நான்காவதாக முதியவர் பொன்னுசாமி வந்தார். அவர் நான் ஓர் ஏழை விவசாயி. என் மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு காணி நிலத்தை நன்கு உழுது நானும் தான் பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என் மனைவி காலமாகிவிட்டாள். என் மகளும் நானும் தான் வயலில் உழைத்து வாழ்க்கை நடத்துகிறோம். இருவரும் பாடுபட்டு வேலை செய்ததால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 3 மடங்கு விளைச்சல் கண்டுள்ளது. என் குடும்பத்திற்கு தேவையான நெல் போக மீதியை 10 குடும்பங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தேன். ஒரு காணி நிலத்தை கொண்டு 10 குடும்பங்கள் வாழ்கின்றன.
என்றார் முதியவர். மங்கையர்க்கரசி சற்றே யோசித்தார். பிறகும் தம் தீர்ப்பைக் கூறலானார். நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பான செயலையே செய்துள்ளீர்கள். முதிய விவசாயி தமது ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். உண்மையில் இது பெரிய சாதனை. எந்த அளவிற்கு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும். அவரது உழைப்பால் மேலும் 10 குடும்பங்களின் பசியைப் போக்கியுள்ளார். எனவே பொற்கிழி பெற தகுதியானவர் இவர்தாம். இவருக்கே பொற்கிழியை வழங்க ஆணையிடுகிறேன் என்று தீர்ப்பை வழங்கினார் மங்கையர்க்கரசி. அவரது தீர்ப்பைக் கேட்ட எல்லாரும் சரியான தீர்ப்பு என்று மகிழ்ந்தனர். நன்றி, வணக்கம்.